திருமண்டங்குடியில் அமைந்துள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கடந்த 2 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் கால்ஸ் குழும நிர்வாகம் விவசாயிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதால் கூடுதல் லாபம் கிடைப்பதாக கரும்பு விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருமண்டங்குடியில் செயல்பட்டு வந்த திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கடந்த 2017-ஆம் ஆண்டு மூடப்பட்டது. கரும்பு விவசாயிகளுக்கு ஏராளமான நிலுவைத் தொகை பாக்கி இருந்த நிலையில் ஆலை மூடப்பட்டதால் விவசாயிகள் கவலையடைந்தனர். இந்த நிலையில் கரும்பு விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரபல கால்ஸ் குழுமம் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை எடுத்து நடத்தியதுடன் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகைகளையும் முறைப்படி வழங்கியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த கரும்பு விவசாயிகள் தொடர்ந்து கால்ஸ் குழுமம் நடத்தி வரும் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலைக்கு கரும்புகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் தரமான கரும்புகளை வழங்கும் வகையில் விவசாயிகளுக்கு கால்ஸ் குழும நிறுவனம் தரமான விதை கரும்புகள் மற்றும் உரம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி உள்ளிட்ட இடுபொருட்களை மானிய விலையில் வழங்கி வந்தது. இந்நிலையில் தற்போது தரமான கரும்பு நாற்றுகளை இலவசமாக வழங்கி வருகிறது. இதற்காக விதை கரும்புகள் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. முதலில் தரமான கரும்புகள் தரம் பிரிக்கப்பட்டு துண்டுகளாக வெட்டப்படுகிறது.
ஏன் அதில் ஒரு ஆள் வெட்டுங்கப்பா, ஏன் விட்டு வச்சிருக்கீங்க?
இவ்வாறு வெட்டப்படும் கரும்பு துண்டுகளை சுத்திகரிக்க ரசாயனம் கலந்த நீரில் 20 நிமிடங்கள் வரை ஊற வைத்து விதை நேர்த்தி செய்யப்படுகிறது.
பருவங்க பட்சிப்பு எடுக்கிறத வந்து தக்காளி பெட்டியில் வச்சு இதில் கொண்டு வந்து ஊற வச்சுருவோம் சார். ஒரு 20 மினிட்ஸ் ஊற வைக்கணும் சார். 20 நிமிஷத்துக்கு குறையாமல் ஊற வைக்கணும் சார். அப்போ தான் நம்ம அதில் உள்ள கிருமிகள்லாம் சாகடிக்கப்படும். விதை நேர்த்தி பண்ணுறது இதுதான் மெத்தடு சார்.
பின்னர் இந்த விதை கரும்புகள் மீது வைக்கோல் போட்டு மூட்டம் போடப்படுகிறது. இதையடுத்து 4 முதல் 5 நாட்களில் வேர்விட்டு குழித்தட்டில் எடுத்து வைக்க தயாராகிறது.
நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் இது மாதிரி கொண்டு வந்து மூடாக்கு போட்டுறணும் சார். மூடாக்கு போட்டு அது மேலே வந்து நம்ம வைக்கோல் எடுத்து போட்டுட்டோம்னா அந்த சூடு ஏறி அந்த பரு வந்து ஜெர்மினேஷன் ஆயிரும். ஒரு 3 or 4 டேஸில் நம்ம எடுத்து ட்ரேக்கு மாற்றிடலாம்.
பின்னர் வேர்விட்ட கரும்பு விதைகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விதை ட்ரேயில் அடுக்கி அதன் மீது தென்னை நார் கழிவு மற்றும் உரம் கலந்த கலவையை சேர்த்து தண்ணீரை பாய்ச்சுகின்றனர். பின்னர் 3 முதல் 5 நாட்களில் கரும்பு விதைகள் முளைத்து நடவு செய்வதற்கு தயார் நிலையில் கரும்பு நாற்றுகள் தயாராகின்றன.
இதில் வந்து தென்னை நார் கழிவு சேர்த்துக்கிறோம் சார். எங்கள் கம்பெனிலேயே எங்களுக்கு கம்போஸ்ட் கொடுக்குறாங்க சார். அவங்களே தயார் பண்ண கம்போஸ்ட் அதுவும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த இதை ஃபில் பண்ணுவோம் சார்.
ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருவோம் சார். 3லேருந்து 5 நாளைக்குள்ளே பரு ஜெர்மினேஷன் ஆகிடும்.
இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் கரும்பு நாற்றுகள் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது.
கடந்த நவம்பர்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் 11 லட்சம் நாற்று உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கோம். நிர்வாகத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் வந்து இந்த ஆடி பட்டத்தில் ஒரு 5 லட்சம் நாற்று விவசாயிகளுக்கு விதை கரும்புக்காக கொடுக்கறதுக்கு நிர்வாகம் தயாராக உள்ளது. அதற்காக நாங்கள் இப்போதைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம். கரும்பு எடுத்து ஒரு பரு கரணையாக நறுக்கி விதை நேர்த்தி பண்ணி அதை வந்து நாங்கள் டப்பாவில் வச்சு அதுக்கு தேவையான மெட்டீரியல்களையும் நிர்வாகம் அளித்து வருகிறது.
இவ்வாறு நடவு செய்யப்படும் கரும்புகள் நன்கு வளர்ந்து விரைவில் பலன் தருகின்றன. முதல் பருவம் மட்டுமே விளைந்து வந்த நிலையில் கால்ஸ் குழுமம் மண் ஆய்வு செய்து நேர்த்தியான நாற்றுகள், உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகளை வழங்கி வருவதால் தற்போது 3 பருவம் வரை அறுவடை செய்யப்படுவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
2017 திரு ஆரூரான் சக்கரை ஆலை வந்து மூடப்பட்டுச்சு. மூடின சக்கரை ஆலையை வந்து கால்ஸ் நிறுவனம் வந்து எடுத்து நடத்தினாங்க. நடத்தினதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு கரும்பு சாகுபடி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இருந்தாலும் கரும்பு சாகுபடி முதல் ரகத்தோடு அழிஞ்சு போயிடுது. ரெண்டாவது ரகம் ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் வரமாட்டேங்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மண் வளம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அது அந்த கால்ஸ் நிறுவனம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு முக்கியமான இடத்துலலாம் வந்து மண்ணை எடுத்துகிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கரும்பு ரகங்கள்லாம் வந்து கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் நானும் வந்து 13339ங்கிற ஒரு கரும்பு ரகத்தை 10 ஏக்கர் இங்கேருந்து நடவு செய்திடலாம். கரும்பை கூட நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப தெளிவாக இருக்கும்.
விவசாயிகளுக்கு கரும்பு நாற்றுகள், இடுபொருட்களை வழங்கி வரும் கால்ஸ் குழுமம் தயாரிக்கப்பட்ட கரும்புகளை அரவைக்கு பெற்றுக்கொண்டு உடனுக்குடன் பணத்தை வழங்கி விடுவதால் ஏராளமான விவசாயிகள் கரும்பு சாகுபடியில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
ஆலை 2 வருஷமாக நாங்கள் கரும்பு பயிர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த விதமான குறையும் இல்லை. கரும்போட நிலுவைத் தொகையெல்லாம் இந்தந்த வருஷத்தில் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. மற்றபடி பாக்கி ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்போ புதுசாக புதிய ரகம் அறிமுகப்படுத்தி அது கரும்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு இன்னும் வந்து கரும்பு விவசாயிகள் எல்லோரும் வந்து இதே மாதிரி கரும்பை பயிர் பண்ணி ஆலைக்கு நல்ல விதமாக கரும்பை சப்ளை பண்ணுற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கடந்த 2 ஆண்டுகளில் கரும்பு விவசாயிகளின் நிலையைக் கண்ட மற்ற விவசாயிகளும் தங்கள் நிலத்தில் புதிதாக கரும்பு சாகுபடி செய்து திரு ஆரூரான் சர்க்கரை ஆலைக்கு கரும்புகளை வழங்கி வருவதுடன் மற்ற விவசாயிகளும் கரும்பு பயிர் செய்து பயன்பெற முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றனர்.
நிறுவனம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எல்லாத்துலேயுமே எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு களைக்கொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து பயிரை அவங்களே பார்த்துட்டு இதுக்கு இந்த இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயுமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இதனால வந்துட்டு இன்னமும் எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. நிறைய கரும்பு பயிர் பண்ணணும், இன்னும் நிறைய ஏக்கர் கரும்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 2 வருஷமாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ஆலையை வந்து ரொம்ப சூப்பராக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, ஆதனூரில் இருக்கிறவங்க இன்னும் விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே கேட்டு வந்து இன்னும் நிறையா கரும்பு பயிர் பண்ணணுங்கிறது என்னோடய வேண்டுகோள்.
பெரும் நஷ்டத்தில் இயங்கி வந்த சர்க்கரை ஆலையை கால்ஸ் குழுமம் கடந்த 2 ஆண்டுகளில் வெற்றிகரமாக நடத்தி வருவதுடன் விவசாயிகளையும் ஊக்கப்படுத்தி புதிய ரகம் மற்றும் நவீன வசதிகளை செய்து கொடுத்து விவசாயிகளை முன்னேற்ற பாதையில் நடத்தி செல்வதால் கரும்பை போன்றே கரும்பு விவசாயிகளின் வாழ்க்கையும் இனிமையாக செல்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் செந்தில்குமார்.